நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கொலு ஸ்டெப்ஸ் நான் லிங்க் தரேன், நான் கிளிப்பிங்லேயும் போடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும் கொலு படிக்கட்டுகள். அந்த கொலு ஸ்டெப்ஸை உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு படிக்கட்டுலையுமே 3லேருந்து ஒரு 5 குட்டி குட்டியாக அந்த குபேர சிலை, முருகன் விக்கிரகம் இதெல்லாம் அழகாக வைக்க முடியும். அது மாதிரி வச்சுட்டு அரகஜா, ஜவ்வாது பொடி, ஜவ்வாது பேஸ்ட்டு, இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் குட்டி குட்டியாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு தீபாராதனை பண்ணாலே அத்தனை கடவுள்களும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதைத்தான் நான் இத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். அதனால் கடைசி 3 நாள் மட்டும் அப்படின்னு கிடையாது. இந்த கொலு காலம் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் இதை வச்சிடலாம். நான் எப்போதுமே நம்ம பூஜை அறையில் நான் வச்சுருப்பேன். எப்பொழுதுமே கொலு படிக்கட்டுகள் நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கும். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இது கொலுவில் சேராது, ஆனால் கொலு வச்ச திருப்தி நமக்கு தரும். சரிங்களா? இந்த கொலு படிக்கட்டுகள், கொலு ஸ்டெப்ஸ் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இந்த கொலு படிக்கட்டுகள் விசேஷமான ஒரு மரத்தில் செஞ்ச ஒரு கொலு ஸ்டெப்ஸ்னே சொல்லலாம். இது எல்லாருமே வச்சு வழிபாடு பண்ணலாம். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க, லிங்க் தரேன். சரிங்களா?